உறுதியாக பண நடமாட்டம் சிறப்பானதாக அமையும், சிறப்பானதாக அமையும் நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக புத்திரப்பேறு. அது இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக ஏதேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த மாதம் குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகளோ அல்லது கருதரிப்பதற்கான வாய்ப்புகளோ மிக பலமானதாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்த முயற்சிக்கு நல்ல மேன்மையை தரும். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக குழந்தை பேருண்டு. குடும்பத்தில் அது வேறு வேறு காரணங்களுக்காக இருக்கலாம், ஆனால் சுப விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஜாதகப்படி 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த அமைப்புகளும் கைகூடி வருவது மிக மிக சர்வத்திலும் உத்தமமாக அமையும். ஆக இந்த காலகட்டம் திருமணத்திற்கும் நீங்கள் முயற்சிக்கலாம். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 5-10%, சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும், சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களே, எதிலும் நேர்மையானவர்கள், கோபக்காரர்களாக இருந்தாலும் நல்ல குணக்காரர்கள் என்று போற்றப்படுகின்ற மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முதல் அமைப்பாக சரியான வருமான ஓட்டம் இல்லாமலோ அல்லது வருகின்ற வருமானத்தை கொஞ்சம் சரிவர சேமிக்க முடியாமல் தவிக்கின்றவர்களுக்கோ இந்த மாதம் வருமான ரீதியாக ஒரு நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கின்ற மாதம்.
இது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் திருமணம் உட்பட ஏதேனும் தடைபட்டிருந்த சுப நிகழ்வுகள் இருக்குமாயின் தாராளமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதை முடிக்கலாம். ஏன்னா சுபகாரியங்களுக்கான அமைப்புகளையும் சுப செலவுகளுக்கான அமைப்புகளையும் இந்த மாதம் அமைகின்றது. அப்படியே உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஜாதகப்படி 2ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகின்றது என்றால் குடும்பத்தில் அது வேறு வேறு காரணங்களுக்காக இருக்கலாம், ஆனால் சுப விஷயங்கள் டக்கு டக்குன்னு நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஜாதகப்படி 7ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உங்களுக்கு அந்த திருமணம் சார்ந்த அமைப்புகளும் கைகூடி வருவது மிக மிக சர்வத்திலும் உத்தமமாக அமையும். ஆக இந்த காலகட்டம் திருமணத்திற்கும் நீங்கள் முயற்சிக்கலாம். அதேபோல் இப்போ சம்மர்லாம் வருது, பிள்ளைகளை கூட்டிகிட்டு கொஞ்சம் டூர்லாம் போயிட்டு வரணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளுக்கு கொஞ்சம் இந்த எப்படி சொல்கிறதுங்க, ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது கல்யாணமானவங்க, அல்லது குடும்ப சுற்றுலா போயிட்டு வர்றது அப்படிங்கிற மாதிரி அந்த நேரங்களில் கொஞ்சம் ஆடம்பர செலவுகளும் வலுவரும். அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 12ஆம் இடமோ அல்லது 3ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டம் கொஞ்சம் என்ன சொல்கிறதுங்க, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல்லாம் பண்ணுறதுக்கு ஏதுவானதாக அமையும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மை மிகுந்தது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. தொழில் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை பெற்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வருமான ரீதியாக கையில் நல்ல காசு பார்க்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்தின் பின் 2 வாரங்களில் உண்டு. முன் 2 வாரங்களில் செலவு தான் அதிகரிக்கும். சரிங்களா? அப்போ இந்த பின் 2 வாரம் கையில் நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் பண நகர்வை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் உண்டு. ஜாதக ரீதியாகவும் அந்த காலகட்டத்தில் 2, 11 அல்லது 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் செல்லுமானால் உறுதியாக பண நடமாட்டம் சிறப்பானதாக அமையும், சிறப்பானதாக அமையும் நண்பர்களே இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும். அதனை அடுத்ததாக புத்திரப்பேறு. அது இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக ஏதேனும் மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் இந்த மாதம் குழந்தை பிறப்புக்கான வாய்ப்புகளோ அல்லது கருதரிப்பதற்கான வாய்ப்புகளோ மிக பலமானதாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் புத்திரபாக்கியம் சார்ந்த முயற்சிக்கு நல்ல மேன்மையை தரும். ஜாதக ரீதியாகவும் 5ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசை புக்திகளும் நடக்குமானால் உறுதியாக குழந்தை பேருண்டு.
அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, இது ஒரு சிறப்பு மிகுந்த மாதம். காதல் வெற்றியினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக அமையப்பெறுகின்றது. ஆமாங்க, ஒன் சைடு லவ்லாம் இப்போ டபுள் சைடு லவ்வாக மாறி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரியான காதல் வெற்றி பெறுகின்றது. ஒரு நல்ல ஒரு நட்பு உறவுகள் கிடைப்பதுன்னு நட்பு மற்றும் காதல் இரண்டும் அற்புதமாகின்ற ஆகச்சிறந்த மாதம் இது. 5ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக இந்த அமைப்பு கைகூடி வரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்புங்க. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அது சார்ந்து பேச்சுவார்த்தைகள் நடத்தணும் அப்படி இப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மை தனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பூர்வீகம் சார்ந்த சொத்து பத்துக்கள் சார்ந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமையப்பெறுகிறது என்பதனை அன்பர்கள் மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு அற்புதமான காலகட்டம் நண்பர்களே, நன்றாக புரிஞ்சுக்கிடுங்க. இது எப்படி சொல்கிறதுன்னாங்க, ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி உங்களை நகர்த்தி கொண்டு சேர்க்கக்கூடியது மாதிரியான காலம். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? ஆக எல்லா விதத்திலுமே நல்ல ஏற்றங்கள் உண்டு. ஒரு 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 அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்கள். சகலத்திலும் மேன்மைக்கான அமைப்பு. பெருசாக இது குறை அது குறைன்னு சொல்கிற அளவில் இல்லை. எங்கே கவனமாக இருக்கணும்னு ஒரு 2-3 இடம் சொல்கிறதா இருந்தால், முதல் அமைப்பு வீண் செலவுகள் அல்லது அதிக விரயங்கள் செய்வதை குறைச்சிக்கணும். ஆடம்பரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது மிக மிக நல்லது. அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான காலகட்டம், அதில் பார்த்துருக்கணும். மற்றபடி புத்திரபாக்கியம், திருமணம், வெளியூர் பயணங்கள், வருமான ஓட்டம், இது எல்லாமே சிறப்பாக அமையும். உறவு சிக்கல்கள் தீர்வது உட்பட. சரிங்களா? ஆக அனைத்திலும் மேன்மை மிகுந்தது மாதிரியான மாதம் இந்த மாதம். ஸோ ஓவராலாக இதில் நான் உங்களுக்கு கவர் பண்ணிட்டேன். ஆனால் முக்கியமான விஷயம்னு இதில் ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, இந்த காலகட்டம் ஏதாவது பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு கௌரவத்தை எதிர்பார்க்கிறவங்க, இல்லை இது வரைக்கும் எனக்கு இந்த ரெக்கக்னேஷனே கிடைக்கல, அது வேலையிலையா இருக்கலாம், குடும்பத்திலையா இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், அந்த மாதிரி முயற்சித்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்கள் மீது நிறைய பேருக்கு மதிப்பு ஏற்படக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ஆக அனைத்து மேசராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.